Hello, என்னோட நேம் சத்யா. நான் சேரன்மாநகர்லேருந்து வந்திருக்கேன். ஆக்சுவலாக ப்ரீ ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வர சொல்லியிருந்தாங்கிறதுக்காக வந்திருந்தோம். இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான், ப்ரோசோன் மாலில் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, பிரம்மாண்டமாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஸ்னோமேன் ஆகட்டும், இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே எங்களுக்கு ஃபர்ஸ்ட் த்ரில்லிங்காக இருந்தது ஆக்சுவலாக. அது இல்லாமல் ரோபோவை அனுப்பிச்சு எங்களுக்கு சாக்லேட் கொடுத்தது, கிறிஸ்டல் ஃபார்ம்ல ரெயின்டியர் மேக் பண்ணியிருக்கிறது, இந்த செட்டப் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப புதுசாகவும் இருந்தது. அதுவும் ப்ரோசோன் மால் சுற்றிலுமே ஒரு ரவுண்டு நாங்கள் ஆக்சுவலாக எல்லாருமே போயிட்டு வந்தோம். அதுவுமே எங்களுக்கு வித் மியூசிக்கோட ஸ்னோ பேர் எல்லாத்துக்கும் கூட நாங்கள் அப்படியே ஒரு சின்ன வாக், அப்படியே ரேம்ப் வாக் மாதிரி போட்டதுல எங்களுக்கு ரொம்ப ஒரு ஜாலியான எக்ஸ்பீரியன்ஸ், த்ரில்லிங்காகவும் இருந்தது எங்களுக்கு. Thank you so much.
Hi, நாங்கள் திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோசோன் மால் வந்திருக்கோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ப்ரோசோன் மால் வர்றது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்மஸ் ஈவெண்ட் நடக்குது. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இவ்வளோ பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ, இந்த கிறிஸ்மஸ் சாண்டாஸ் இதெல்லாம் பார்க்குறேன். ரொம்ப நல்லா இருக்கு உண்மையிலேயே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிட்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணுற விதமாக இருக்குது. மெயினாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் தான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. கிட்ஸுக்கு உண்மையிலேயே இந்த ஈவெண்ட் ரொம்ப பிடிக்கும். எல்லா கிட்ஸுமே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. மெயினாக இந்த ஈவெண்ட் வந்து நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஈவெண்ட் வந்து எல்லா கிட்ஸுக்கும் பிடிக்கிற மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஈவெண்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு கேட்டால் நிறைய பேர் கோயம்புத்தூர் பீப்புள் எல்லாம் இதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா யூடியூப்லேயாவது பாருங்க, எப்படி இருக்கு என்னங்கிறத பாருங்க. உண்மையிலேயே இந்த ஈவெண்ட் ரொம்ப நல்லா இருக்கு.
எதுக்காக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுங்க.
மெயினாக இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்காக தான் பண்ணியிருக்காங்க. குட், நல்லா சூப்பராக இருக்குது. அண்ட் எல்லாருக்கும் Merry Christmas and Happy New Year. Thank you.
Evening, Merry Christmas everybody. இன்னைக்கு இங்க ப்ரோசோன் மால்ல வந்து நாங்க எல்லாம் கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா என்ன பாருங்க, என்னை சுத்தி இவ்வளோ சாண்டாஸ். அண்ட் மோரோவர் இங்க வந்து நிறைய எக்ஸைட்டிங் திங்ஸ் வச்சிருக்காங்க. இவ்வளோ பெரிய ஸ்னோ மேன் தமிழ்நாட்டிலே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். எல்லாரும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. உங்க வீட்ல எல்லாருமே கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணுங்க. பை.